அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் தனிப்படர்மிகுதி. குறள் எண் 1200. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. அதாவது இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய குறள். நெஞ்சமே வாழ்க என்று குறள் ஆரம்பிக்கிறது. அதாவது தான் விரும்பக்கூடிய காதலனோ காதலியோ யாராவது ஒருத்தர் விரும்பலை அப்படின்னா அவங்ககிட்ட வந்து தன்னுடைய துன்பத்தை கூறுவதன் மூலமாக எந்த ஒரு பயனும் கிடையாது. அதாவது தன் மீது அன்பு இல்லாதவரிடத்தில் எந்த காலத்திலும் நம்மளுடைய துன்பத்தை கூறும்போது அதுக்கு வந்து ஆறுதல் கிடைக்காது. அதை விட எளிமையானது அந்த துன்பக்கடல்ல நம்ம கஷ்டப்படுறோம்ல, அந்த துன்பக்கடலை வந்து தூர்க்கிறது அப்படின்னா அந்த துன்பக்கடல்ல இருந்து சுத்தம் பண்றது நம்மளால முடியும். அதாவது அவங்ககிட்ட இருந்து நம்ம விலகி போயிடணும், அன்பு இல்லாதவங்ககிட்ட நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்றதுதான் வந்து வள்ளுவருடைய கருத்து. நன்றி, வணக்கம்.